இலங்கை மின்சார சபையின் தனி உரிமையை தனியார் மயப்படுத்தவே இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மின்சார சபையின் தனி உரிமையை இலங்கை மின்சார திருத்த சட்டமூலம் ஊடாக குழி தோண்டி புதைக்க முயற்சிக்கின்றார் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், இலங்கை மின்சார சபை திருத்த சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் எதிர்வரும் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ளது. மின்சார சபை சட்டமூலம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தால் கடும் சர்ச்சைகளுக்கு மத்தியில் நிறைவேற்றப்பட்டது. கடந்த அரசாங்கத்தால் இந்த சட்டம் தொடர்பான சட்டமூலம் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டதில் பலர் இந்த சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். நீதிமன்றத்தின் வியாக்கியானத்திற்கு பின்னர் சட்டம் இயற்றப்பட்டது. இலங்கை மின்சார சபை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்து இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமுல்படுத்தப்படவிருந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் அந்த சட்ட அமுலாக்கத்தை இடைநிறுத்தியது. இதுவும் சட்ட விரோதமானதொரு செயல்பாடாகும். இலங்கை மின்சார சபை சட்டம் தொடர்பில் ஆராய்வதற்கு இந்த அரசாங்கம் ஒரு குழுவை நியமித்தது. அந்த குழுவின் பரிந்துரை அறிக்கைகளுக்கு அமைய இலங்கை மின்சார சபை சட்டமூலத்தை வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரித்தது. இந்த சட்ட மூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் பதினைந்து அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. சட்டமூலம் அரசியலமைப்பிற்கு முரணானா அல்லது முரணற்றதா என்பதை மாத்திரமே உயர் நீதிமன்றம் ஆராயும். நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூகம் தாக்கங்கள் குறித்து உயர் நீதிமன்றம் அவதானம் செலுத்தாது. இலங்கை மின்சார சபை சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் வழங்கியுள்ள வியாக்கியானத்தை அரசாங்கம் முழுமையாக செயல்படுத்துமா என்பது சந்தேகத்திற்குரியதே. இலங்கை மின்சார சபையின் தனி உரிமையை தனியார் மயப்படுத்தவே இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மின்சார சபையின் தனி உரிமையை இலங்கை மின்சார சட்டமூலம் ஊடாக குழி தோண்டி புதைக்க முயற்சிக்கின்றார். இந்த சட்டமூலத்தில் இலங்கை மின்சார சபையின் தனி உரிமையை ஐந்து அல்லது ஆறு நிறுவனங்களாக கூறுபடுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தை செயல்படுத்தியதன் பின்னர் பல்வேறு நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் அதிகாரம் பிற தனியார் நிறுவனங்களுக்கு கையளிக்கும் சாத்தியம் காணப்படுகின்றது. நடைமுறை பூகோள அச்சுறுத்தலான நிலையில் நாட்டின் எரிசக்தி துறையின் சுயாதீனத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மின்சார சபையின் ஊழல் மோசடியை முடிவுக்கு கொண்டுவர நிறுவன கட்டமைப்பில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் நாட்டு மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார்.